எனக்கு உயிர் கொடுத்துட்டு தான் நீ பொறந்த அப்படின்னு. எங்க அம்மா அடிக்கடி சொல்லு, நான் கஷ்டத்துல இருக்கும்போதெல்லாம் அம்மா, உனக்கு என்ன, இதெல்லாம் சரியாயிடும். எனக்கே செத்து போன என்னே எனக்கே உயிர் கொடுத்துட்டு தான் நீ பொறந்த.
கொண்டு வந்தது திருப்பியும்.
உனக்கு ஒண்ணும் ஆகாதுன்னு சொல்லிட்டு எப்போ சொல்லுவாங்க அம்மா.
அதிசய குழந்தை.
ஆமா. அப்படி பொறந்தேன் நானு.
உங்களுக்கு குரல் பாதிப்பு வரும்போது சொன்னீங்க, ரொம்ப லோவா இருந்த சில வாட்டி தவறான முடிவுகள் எடுத்துக்கலாம் கூட யோசிச்சேன். ஆனா வேண்டாம், நம்மளை சுத்தி நம்ம குடும்பம் இருக்கு, எல்லாருமே இருக்காங்கன்னும் போது இந்த தாட் வருமா எப்பயாவது டவுனா இருக்கும்போது வந்து நம்ம எப்படி பிறந்து வந்தோம் இந்த உலகத்துக்கு வந்தது அப்படின்றது இல்லையா?
கண்டிப்பா. வரும்.
வரும் இல்லையா? அது என்ன மாதிரியான ஒரு கான்ஃபிடன்ஸ் உங்களுக்கு கொடுக்கும் அது எவ்ரி டைம் நீங்க லோவா இருக்கும்போது நினைக்கும் போது?
அது மட்டும் இல்ல. அது அந்த தாட்ஸ் வரும். அந்த தாட்ஸுக்கு போறதுக்கு முன்னாடியே என் பக்கத்திலே ஒருத்தர் இருக்காருல்ல. அவர் இருக்கிறதுனால எனக்கு அந்த இப்போ அந்த மாதிரி ஒரு எண்ணங்கள் எனக்கு வர, கல்யாணத்துக்கு முன்னாடி இருந்தது அந்த மாதிரி.